அன்பான மக்களே, நம்மளோட Ayyanar thunai இன்னைக்கு செம்ம எபிசோடுங்க, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிலா வந்து இன்டர்வியூ கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்போ சோழன் வந்து மனசுக்குள்ளே மைண்ட் வாய்ஸில் என்ன பேசிட்டு இருப்பாரு, சூப்பரு, நம்ம நிலா கூட தனியாக போகிறோம், அவன் நல்லா சூப்பராக வந்து சேரீ கட்டியிருக்கா, அவளோட சேர்ந்து இன்னைக்கு போய் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து இருப்பார். அந்த கேப்பில் வந்து நம்ம பல சோழன் வந்து என்ன சொல்லுவார், இது சேரன் வந்து நிலா சாமி கும்பிடுப்பா, சாமி கும்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. சாமி கும்பிட்டு விளக்கு போட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு போய் சேரன் என்ன பண்ணுவார், ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டு நானும் வரேன் போவோம் கூட, உன்னை வந்து விட்டுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம சே சேரன் வந்து வருவார். அப்போ வந்து சோழனுக்கு பயங்கரமாக கஷ்டமாயிரும். ஏனே நாங்கள் ரெண்டு பேரும் போய்க்கிறோம், நீ எதுக்குனே தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்லாமே, இல்லைடா வரேன், நிலாவுக்கு பயமாக இருக்கும்ல, அதனால் வந்து நான் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்பி போயிடுவாங்க. போனாங்க, இடையில ஒரு கோயில் நின்று சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. அப்போ சோழன் சொல்லுவார், ஏனே போன தடவை நாங்கள் சாமியை கும்பிடலண்ணே, இந்த தடவை வந்து சாமி கும்பிட்டு போய் சொல்கிறேன். செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறங்கி போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண க நிலா வந்து போயிடுவாங்க. போனோடனே வந்து சு நல்லா பத்திரமா எழுதுப்பா, பத்திரமா சொல்லிட்டு வாப்பா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லமே, சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லமே, அப்போ வந்து நீங்களும் கிளம்புங்க, நான் வர ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லாமே, சரின்னு சொல்லிட்டு சே சேரன் வந்து எனக்கு வேலை இருக்குப்பா, நான் கிளம்புறேன், சோழா நீ இருந்து கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார் நம்மளோட சேரன். கிளம்புனோடனே வந்து அங்கே நிலா வந்து நின்று இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துடுறாங்க கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேர் காரில் ஏறி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்த்திகா கார்த்திகா வீட்டில் கல்யாணம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்துடுறாரு நம்மளோட சேரன். வேலைக்கு போகிறதுக்காக வேண்டி டிஃபன் பாக்ஸில் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், சாப்பாடு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது கார்த்திகா ஞாபகம் வந்துடும். கார்த்திகா ஞாபகம் வந்தோடனே சரி வீடு கல்யாணம் ஆயிடுச்சு அவளுக்கு அப்படின்ட்டு அவர் வந்து மனசை தைரியப்படுத்திட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு இருப்பார். இந்த பக்கம் பின்னாடி வாசல் வழியாக வந்து கார்த்திகா வந்து மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க.